கதரும் குவைத், அமெரிக்க தளத்தை தாக்கிய ஈரான், நடுங்கும் மத்திய கிழக்கு. என்ன நடந்தது? அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதல் நடத்திய சில மணிநேரங்களிலேயே ஒரு பெரும் திருப்பம். ஈரான் அமெரிக்காவின் மிகப்பெரிய இராணுவ தளமான கத்தாரில் உள்ள அல் உடே ஒயிட் விமானப்படைத் தளம் மீது ஏவுகணைகளை வீசி தாக்கியுள்ளது. இந்த தாக்குதலால் தோஹா மற்றும் லுசைல் நகரங்களில் பலத்த சத்தத்துடன் வெடிப்புகள் கேட்டுள்ளன. அமெரிக்க தாக்குதலுக்கு ஈரானின் இந்த அதிரடி பதில் உலகையே உலுக்கியுள்ளது. இந்த தாக்குதலுக்குப் பிறகு கத்தார் தனது வான்வெளியை உடனடியாக மூடியுள்ளது. தோஹாவில் உள்ள இந்திய தூதரகம் உட்பட பல வெளிநாட்டு தூதரகங்கள் தங்கள் குடிமக்களை வீட்டிலேயே பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தியுள்ளன. பலரும் சமூக வலைத்தளங்களில் என்ன நடக்கிறது என்று பதட்டத்துடன் தேடி வருகின்றனர். நம்ம ஊர் மக்களும் அங்கங்கே வேலை பார்ப்பதால் அவர்களின் பாதுகாப்பு பற்றிய கவலை எழுந்துள்ளது. இத்தகைய பதட்டமான சூழலில் அங்குள்ள மக்கள் அன்றாட வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்வார்கள் என்பது பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. இந்த தாக்குதல் மத்திய கிழக்கில் ஒரு பெரிய போரை தூண்டிவிடுமா என்ற அச்சம் பரவலாக உள்ளது. அப்பாவிகளின் உயிருக்கும் உடைமைகளுக்கும் என்ன பாதுகாப்பு? இந்த பதற்றம் நம் எல்லோரையும் பாதிக்கக்கூடும். இந்த சூழ்நிலை குறித்து உங்கள் கருத்து என்ன? இந்த நிலைமை அமைதியாக மாறுமா அல்லது மேலும் தீவிரமடையுமா? உங்கள் எண்ணங்களை கமெண்ட்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள்.